அதே மாதிரி இப்போ ஒட்டகத்தை கொண்டு வர்றது புதிய ஸ்டண்டு போல. இந்த ஒட்டகம் அப்படின்னு சொல்லும்போது அதற்கான ஒரு பெரிய பூஜை இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த பூஜையில யார் கலந்து கொண்டார்கள் என்று கேட்டால் துர்காமா கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டக பூஜையால் வரக்கூடிய நன்மை என்ன அப்படின்னு சொல்லி வரும்போது செல்வம் அதிகமாக பெருகும், தனம் அதிகமாக கிடைக்கும் அப்படிலாம். இதுக்கு மேல தனம் செல்வம்லாம் பெருகி அந்த குடும்பம் என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கீழே கருத்துக்களை பார்க்க முடியுது. வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க சார். ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதே பிடிக்கல பாருங்களேன். அந்த குடும்பத்துல இருந்தா டெபுட்டி சிஎம் வருவார், நாளைக்கு அந்த குடும்பத்துல இருந்தா சிஎம் வருவார், அதன் பிறகு அவருடைய மகன் தான் சிஎம் ஆவார். அதுக்கு ஏதாவது பூஜை புனஸ்காரம் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க அந்த அம்மா. திடீர்னு பார்த்தா மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு அரசியல் கூட்டம், அந்த கூட்டத்துக்குள்ளேயும் கருப்பு சிவப்புல ஒரு கொடூரமான ஒரு உருவம். ஏ என்னையா இவன் இம்மா பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது அது ஒட்டகங்க. ஒட்டகத்தை எதுக்கு கொண்டு வந்தீங்க உள்ளக? பரிசுங்க. யாருக்கு பரிசு? இல்லைங்க, அது அப்படித்தாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குங்க. மக்கள் ஒரு ஒரு உயிரினத்தை வழங்கக்கூடாது, வணங்கக்கூடாது, அதை வந்து அப்படிதான் பார்க்கணும். ஆனால் அதே மக்கள் ஒரு ஒரு உயிரினத்தை பரிசாக கொடுக்கலாம். மன்னர் காலத்துக்கே போயிட்டாங்கயா. நான் ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன். யானையை வந்து பல நாடுகளுக்கு இந்தியா என்ன செய்வாங்கன்னா பரிசாக கொடுப்பாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய யானைப்படையை பார்த்து வெளியூர்கள்லாம் தான் வந்து ராஜாக்கள் அரண்டு மிரண்டு நிற்கிற நேரத்தில் அந்த தைமூர் மாதிரியான நபர்கள்லாம் சேர்ந்து யானையெல்லாம் பிடிச்சிட்டு போய் அவங்க ஊருக்கு கொண்டு போய் இதுதான்ப்பா நாங்கள் பெருசாக பிடிச்சிட்டு வந்த ஒரு பெரிய ஜந்து அப்படிலாம் சொல்லி காண்பிப்பாங்க. இதே மாதிரி ஒரு மன்னர் ஆட்சிக்கு இணையாக இப்போ ஒட்டகத்தெல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலை பார்க்க முடிந்தது. அதுக்கு ஒருத்தர் வச்சார் பாருங்க, ஏன்டா மனநோயாளிகளாடா நீங்கெல்லாம், இது வரைக்கும் பேசும்போது நல்லா தாண்டா இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததா பார்க்க வேண்டிய